Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். வரக்கூடிய 2025 குரூப் 4 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்க ஜூலை 12ஆம் தேதி எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு REGISTER NUMBER create ஆகிருக்கா, அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். அதை செக் பண்ணால் மட்டும்தான் உங்களால் எக்ஸாம் எழுத முடியும். ஸோ அப்ளை பண்ணும்போது ஏதாவது சம்திங் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலோ அல்லது இன்கம்ப்ளீட்டாக விட்டுருந்தாலோ ஆர் பேமெண்ட்டு கரெக்டாக கம்ப்ளீட் ஆகாமல் இருந்தாலோ, அது நம்ம அதை சரியாக கவனிக்காமல் விட்டுருந்தோம் அப்படின்னா, நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருந்தோம் அப்படின்னா நம்ம எக்ஸாமுக்கு REGISTER NUMBER நம்மளுக்கு கிரியேட் ஆகிருக்காது. ஸோ அப்போது இப்போ நீங்கள் அந்த REGISTER NUMBER create ஆயிடுச்சு அப்படிங்கிறத TNPSC வெப்சைட்டில் செக் பண்ணணும். செக் பண்ணியிருந்து உங்களுக்கு REGISTER NUMBER create பண்ணியிருந்தால் மட்டும்தான், கிரியேட் ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களால் எக்ஸாம் எழுத முடியும். ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது இதை தெரியாதவங்க இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்கள் அதே இதை நீங்களும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு REGISTER NUMBER create பண்ணியிருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி செக் பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஸோ க்ரோம் பேஜில் TNPSC அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச்சு கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வரலாம். ஸோ அதில் TNPSCன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் கிரியேட் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே முதன்மை பக்கம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த TNPSC வெப்சைட்டோட ஃப்ரண்ட் பேஜ் வந்துடும். அதில் நீங்கள் லெஃப்ட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா notification, apply online, hall ticket download இந்த இதில் வரும். இதில் நீங்கள் மூணில் எது நீங்கள் கிளிக் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ hall ticket download இதுதான் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஒரு நியூ பேஜ் போகும். ஸோ அதில் இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நிரந்தர விவரங்கள் இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா ஏற்கனவே பதிவு செய்த, நம்ம அப்ளை பண்ணும்போதே ஆல்ரெடி நம்ம கிரியேட் பண்ணியிருப்போம். சப்போ ஏற்கனவே பதிவு செய்த ரெண்டாவது நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பயனாளர் குறியீடு, கடவுச்சொல் இந்த ரெண்டையும் நீங்கள் டைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த பேஜ் உங்களுக்கு வரும், உங்களோட ஐடி. அதில் அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி இந்த பேஜ் இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கான அந்த REGISTER NUMBER. இப்போ நீங்கள் மேலே கவனிங்க, நோட்டிஃபிகேஷன் இருக்குது, நோட்டிஃபிகேஷன் நம்பர், அதே போல் post name, application ID, register number இருக்குன்னு வைங்க. ஓகே, ஸோ இதில் இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு குரூப் 4க்கான எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ குரூப் 4 இதை நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறது நம்ம 7/2025க்கான குரூப் 4 எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஐடி, அதே போல் REGISTER NUMBER. இங்கே REGISTER NUMBER create ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களால் நீங்கள் எக்ஸாமுக்கு உரிய ஹால் டிக்கெட்டும் உங்களால் டவுன்லோட் பண்ண முடியும். ஹால் டிக்கெட்லேயும் ப்ராப்பராக எல்லாமே ஃபோட்டோ, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதே போல் எல்லா டீட்டெயில்ஸும் ப்ராப்பராக இருக்கும். அஸ் யூஸ்வலாக நீங்கள் எக்ஸாம் எழுத போகலாம். ஓகேவா? இன்கேஸ் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது சம்திங் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலோ அல்லது இன்கம்ப்ளீட்டாக ஏதாவது விட்டுருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் அதை சரியாக கவனிக்காமல் விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் க்ரியேட் ஆகிருக்காது, ரிஜிஸ்டர் நம்பர் க்ரியேட் ஆகிருக்காது. ஸோ உங்களால் எக்ஸாம் எழுத முடியாது. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் தான் அப்ளை பண்ணும்போது நியூவாக நீங்கள் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே ஷார்ட்டான இன்ஃபர்மேஷன் தான். நம்ம இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் க்ரியேட் ஆன ஒரு 24 ஹவர்ஸ்லேயே hall ticket download பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் எல்லா சைடுமே வரும். ஸோ நீங்கள் அப்போது TNPSC website மறுபடியும் வந்து நீங்கள் hall ticket download பண்ணிக்கலாம். எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இருக்கிற நாட்களை நம்பிக்கையோடு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எந்த வித தயக்கமும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை முழுமையாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். நம்பிக்கையோடு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். லாஸ்ட் நேரங்களில் பதட்டப்பட வேணாம். அதே டயத்தில் அனாவசிய எந்த வித தேவையில்லாத செயல்கள்லையும் ஈடுபட வேணாம். அன்வான்டாக ட்ராவலும் பண்ண வேணாம். சம்திங் எதுவுமே வந்து நீங்கள் தேவையில்லாம பண்ண வேணாம். ரிலாக்ஸாக காமாக நீங்கள் இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு இந்த நேரங்களில் தான், இந்த ஒரு 10 நாளில் தான் ரிலாக்ஸாக இருக்கணும். ஹெல்த் விஷயத்தையும் நல்லா கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே நல்லதே நடக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Wish you all the best.